என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருள் ஒளிந்து கிடக்கின்றது. இது அங்கே ஒளிந்து கிடக்க கிடக்க உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தியினுடைய ஆட்சி அதிகமாக இருக்கும். இதனை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம், உன் வீட்டு பூஜை அறையில் நடக்கின்ற இந்த தவறு, இதையெல்லாம் என்னவென்று கண்டுபிடித்து உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்று சொல்லி நீ கலங்கி விடாதே. அம்மா சொன்னதும் பதறுவதை நிறுத்திவிட்டு அப்படி எந்த விஷயம் நடக்கிறது என்பதனை உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வீட்டு பூஜை அறையில் ஒரு தவறு இருக்கிறது என்றால் அதை உடனடியாக திருத்துவது தானே நல்லது. இல்லை என்றால் நாளை உன் வாழ்க்கையில் அது கஷ்டங்களுக்கெல்லாம் காரணமாக இருந்தது இதுதான் என்று தெரிய வரும் பொழுது அன்று நீ மனம் வருத்தமடையக்கூடாது. இன்று உனக்கு இதையெல்லாம் எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்ல முன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வருவது எல்லாம் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து நீ தெளிவோடு இருக்க எப்பொழுதும் சரியாக கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி ஒட்டு மொத்தமாக உனக்கு உன் பக்கம் இருக்கின்ற பல தவறுகளை என்னவென்று எடுத்துச் சொல்லி அதிலிருந்து நீ பெறக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உனக்கு தெளிவுபடுத்த காத்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஓர் ஆயிரம் இருக்கலாம், கஷ்டங்கள் பல இருக்கலாம். ஆனால் தெய்வத்தின் இருக்கின்ற அறையில் ஒரு குறை இருக்கிறது என்றால் இவை எல்லாவற்றிற்கும் அது ஒரு காரணமாக இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிற்குமான காரணத்தை நீ தெரிந்து கொண்டு உன்னை சுற்றிலும் நடக்கின்ற இந்த விஷயங்களுக்கு என்ன விஷயமாக முழுமையாக இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டால் உன்னை தேடி வருவதும் உன்னை சுற்றி நடப்பதும் என்னவென்பதனை நீ தெளிவில் ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நடந்து முடிந்தது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை என்னவென்று நீ நிச்சயமாக தெளிவுபடுத்த வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்திட வேண்டும்.
எதற்குமே நீ இந்த வாழ்க்கையை பற்றிய கவலைகளை பின்னோக்கி இழுத்துச் செல். ஏனென்றால் கவலைகள் முன்னே வர வர உனக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். கஷ்டங்கள் உனக்குள் அதிகமாக இருக்க இருக்க பல வேதனைகளும் இன்னல்களும் எப்பொழுதும் உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும். நடக்கக்கூடிய விஷயங்களை நீ உணரும் பொழுதுதான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் என்பது எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை சுற்றி நான் உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை தேடி வரும் பொழுது அதிலிருந்து ஒட்டுமொத்த திருப்பத்தையும் நீ ஒரு சேர உன்னால் உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பல கஷ்டங்களுக்கு பிறகு ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று நாம் முயற்சி செய்யும் பொழுது அந்த நிலையை நம்மால் தொட முடியவில்லை என்றால் அது யார் தவறு என்று நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள். உன்னோடு எதிலும் நான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீயே உணரத் தொடங்கி விடுவாய். என் குழந்தையே, உன் வீட்டு பூஜை அறையில் இந்த தவறு நடப்பதனால் உனக்கு பல விஷயங்கள் கிடைக்காமல் போயிருக்கிறது என்று நான் அடித்துச் சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் அங்கிருக்க வேண்டும். ஆனால் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டத்தை தவிர்க்கும் விதமாக ஒரு சூழல் அங்கே உருவாகிறது என்றால் அதற்கு இந்த பொருள் உன் வீட்டு பூஜை அறையில் கிடப்பதுதான் மிக முக்கியமான காரணம் என்று நான் உன்னிடத்தில் அடித்துச் சொல்கின்றேன். இனி நடப்பதை எல்லாம் நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவரையிலும் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நீ மனத்தெளிவோடு பெற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை எந்த காலத்திலும் நீ விட்டுவிட மாட்டாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எந்த நிலையிலும் நீ தவிர்க்கவும் மாட்டாய். பூஜை அறையில் நடக்கின்ற தவறுகள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முதலில் தயாராக இரு. என் குழந்தையே, பொதுவாக பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் இருக்கக்கூடாது. நீ இன்று வெளியே செல்கிறாய் என்பதற்காக நாளை செவ்வாய்க்கிழமை, அதனால் நான் இன்றே என் வீட்டு பூஜை அறையில் மலர்களை வைத்துவிட்டு வந்து விட்டேன் என்று சொல்லக்கூடாது. என் குழந்தையே, அந்த மலர்கள் வாடி போனாலும் சரி, அது அழுகி போனாலும் சரி, நிச்சயமாக அதனால் தீய சக்திகள் உள்ளே நுழையுமே தவிர நல்ல சக்திகள் அங்கே இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் முதலில் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன் வாழ்க்கையை என்னவாக மாற்றுகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராகு. தெய்வத்தினுடைய அன்பும் அரவணைப்பும் இருக்கக்கூடிய இடமான பூஜை அறையில் காய்ந்த மலர்கள் இல்லையே தாயே என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, அம்மா சொல்கின்றேன், ஒரு இடுக்கில் இரண்டு காய்ந்த மலர்கள் கிடக்கின்றது. அதை நீ பார்க்கவில்லை. ஆனால் அதை நீ பார்க்காமல் இருந்ததனால்தான் உன்னுடைய வீட்டில் தீய சக்திகள் நுழைய தொடங்கி இருக்கின்றது. அதுபோல உன்னுடைய பூஜை அறையில் ஒட்டடைகளும் அதிகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் முதலில் நீ சரியாக கவனிக்க வேண்டிய நேரம் இது. உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை நீ உணராமல் போவதனாலும் தெய்வங்களுக்கு நன்மைகளை செய்வதனாலும் என் பிள்ளை எந்த பலனும் இருக்காது. இரண்டுமே மாறி மாறி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்காமல் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நாம் நல்லதையே செய்திருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கவில்லையே என்று சொல்லி புலம்புகின்ற பிள்ளைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை முதலில் என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சிகள் செய்ய வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதும் நம்மை தேடி வருவதும் என்னவென்று முதலில் உணரத் தொடங்க வேண்டும். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய இந்த அற்புதங்களை உணர்ந்து விட்டோமானால் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக சரியாக மாற்றிவிட முடியும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு உன் எதிர்காலம் நல்லபடியாக தெரிய வந்துவிடும். என் பிள்ளையே, உன் வீட்டு பூஜை அறையில் ஒட்டடைகளும் இருக்கக்கூடாது. அதுபோல உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் காய்ந்த மலர்களும் இருக்கக்கூடாது. இவையெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் போய்விடும். தீய சக்தியினுடைய ஆதிக்கம் அந்த இடத்தில் அதிகரித்து விடும். இதனை எல்லாம் தடுத்து உன் வாழ்க்கையில் நல்லதொரு விஷயத்தை நடத்தி எப்பொழுதும் பேரானந்தத்தை முழுமையாக்க நீ தயாராக இரு.
என் பிள்ளையினுடைய உழைப்பு இங்கு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அந்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் என் குழந்தைக்கு இதுவரையிலும் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ வருந்துகிறாயல்லவா? இந்த மன வருத்தத்தை போக்கத்தான் நான் உன்னிடத்தில் இந்த விஷயத்தை இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, கலங்கியது போதும், நீ கொண்ட கலக்கமும் போதும். இனி நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். உன்னை சுற்றிலும் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக உணர்ந்து கொள்வாய். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருந்தாமல் அம்மா சொன்ன விஷயத்தை இன்றாவது தெரிந்து கொண்டோமே என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமைப்பட்டுக்கொள். உனக்கு நடப்பதையெல்லாம் எப்பொழுதும் ஒரு குறைவில்லாமல் நான் நடத்தி தந்து கொண்டிருக்கின்றேன். இதுதான் வாழ்க்கை என்று உனக்கு நான் எல்லா விஷயங்களையும் சரியாக புரிய வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற பல இன்னல்களிலிருந்தும் உனக்கு வருகின்ற பல கஷ்டங்களிலிருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டு வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற அத்தனை இன்னல்களையும் எண்ணி ஒருபோதும் நீ கலக்கமடையாதே. உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னை நான் தொடர்ந்து வருவதை என்னவென்று நீ புரிந்து கொண்டால் அது போதும். வேறு எந்த சூழ்நிலைக்கும் என் பிள்ளை நீ ஒருபோதும் பின்னடைய வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு எதையுமே எடுத்துச் சொல்லவும் எதையுமே உனக்கு புரிய வைக்கவும் நான் இருக்கிறேன் என்றால் இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருப்பாயல்லவா? அது போதும். வேறு எந்த சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். வேறு எந்த ஒரு எண்ணங்களும் உனக்கு வேண்டாம். நடப்பதை எல்லாம் என் பிள்ளை நல்ல மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதிப்படுத்த தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பது இனி உனக்கு எப்பொழுதும் நிறைவான புரிதலை கொடுக்கும். உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு நிலையானதொரு மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கையின் அத்தனை அதிசயங்களையும் நடத்தித்தர உன் அம்மா நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து கொடுப்பதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே.
இனி இந்த சூழ்நிலைகள் மாறும். இந்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை கொடுக்கும். எல்லையில்லாத மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். எல்லையற்ற சந்தோஷம் உன் வாழ்க்கையின் தொடர்கதையாகும். என் பிள்ளையே, சிறு சிறு தவறுகளை நாம் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் அதை திருத்திக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள். என் குழந்தைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளும் சோதனைகளும் தொடர்ந்து வாட்டி வதைத்து கொண்டே இருந்ததனால் மேலும் மேலும் பல கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் என் குழந்தை பட்ட வேதனைகளை எல்லாம் நான் அறிவேன். இந்த நிலையை தாண்டி நீ இனிமேல் அடையக்கூடிய உன்னுடைய வெற்றியானது ஒவ்வொரு நிலையிலும் உன்னை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி செல்லும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எதற்கும் கலங்காதிரு. உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை எப்பொழுதும் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு வேண்டியது எல்லாமும் இனி என்னாலும் உனக்கு மனமகிழ்ச்சியோடு கிடைக்கும் பொழுது தாயானவள் சொன்ன வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற அர்த்தங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். இனிமேலும் நடப்பதும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இன்று இந்த ஒரு செய்தியை தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? உன்னுடைய வீட்டின் பூஜை அறையில் இனிமேல் சென்று நீ தேடிப்பார். அங்கே ஒரு மூலையில் நிச்சயமாக காய்ந்த மலரோ அழுகிய மலரோ ஒரு சிறிய அளவில் ஒரு துகளளவில் கிடக்கின்றது. என் பிள்ளையே, தெய்வம் உள்ளே வந்து நுழையக்கூடிய இடத்தில் இது போன்ற சிறு தவறுகள் நடக்கிறது என்றால் அவர்களால் அங்கே ஒரு நொடி பொழுதும் இருக்க முடியாது. ஏதோ ஒரு தீமை அங்கே ஆட்சி படைக்க தொடங்கும். நல்லதை நீ விரட்டுகிறாய், தீயதற்கு நீ அனுமதி கொடுக்கிறாய் என்பதுதான் அதன் அர்த்தமாக மாறிவிடும். இதனை நீ உணர்ந்தாலே போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் நிச்சயமாக நல்லதாக நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதைத்தான் இத்தனை நேரமும் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் இது போன்ற செய்தி உன் செவிகளுக்கு வந்திருக்கிறது என்பதனை நான் உறுதியாகச் சொல்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.